வணக்கம் வணக்கம். பலரும் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, நான் தியானத்தில் தியானம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு யார் யாரோ என்னுடைய நினைவுக்கு வராங்க, அவங்க உருவங்களை என்னால் பார்க்க முடியுது, எப்படி இவைகளெல்லாம் நடக்கிறது, இதற்கு காரணம் என்ன, அவர்களை உண்மையிலேயே பார்ப்பது பேசுவது சாத்தியம்தானா, அது உண்மையா அல்லது பொய்யா என்கின்ற பல காரணங்களை என்னிடத்துல கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட கருத்துக்களை தான் நான் இப்போ இந்த காணொலியில பதிவிட விரும்புகின்றேன். சிலர் சொல்றாங்க, என் அருகில வந்து ஒரு வெள்ளை உருவம் வந்து நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்களுக்கு இருக்கு. அதை பயந்த நிலையில இருக்காங்க. அவர் அந்த உருவம் வந்து இவர்களிடத்துல பேசுறதாகவும் என்னிடத்துல வந்து பேசுற அதை பத்தி கேள்விகளை கேட்கிறாங்க. இப்போ அந்த வெள்ளை உருவம் யார், எப்படி வருகிறது, அது வருவதனால நமக்கு என்ன பலன்? இப்போ அந்த வெள்ளை உருவங்கள் எதனால வருதுன்னா, இதற்கு முன்னால் நம்மை போன்று வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு சென்ற ஒரு நல்ல மனிதர்கள், அவர்களை தேவர்கள் என்று கூறலாம். அந்த தேவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நல்ல ஆன்மாக்களை தேடி அவர்கள் வருகின்றார்கள். அவர்கள் வருவது மட்டுமல்ல, அவர்களுடைய பல நினைவுகளோடு சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் நல்ல ஆன்மாக்களை தேடி அவர்களிடத்தில் இணைந்து கொள்வதற்காகவும் நல்ல ஆன்மாக்களுக்கு உதவி செய்வதற்காகவும் வருகிறார்கள். உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு பல கனவுகள் வருகிறது. அந்த கனவுல நம்ம பார்க்க வேண்டிய பல விஷயங்களை நமக்கு உணர்த்துது. பல கனவுகள் நமக்கு நினைவுகள் இல்லை, சில கனவுகள் மட்டும் நினைவுகள் இருக்கு. அது எப்படி நிகழுது? அப்போ பல கனவுகளை நம்ம மறந்துடுறோம் இல்லையா? அப்போ தியானத்தின் பொழுது நம்ம தூங்கவும் இல்லை, நம்ம முழுசா விழித்திருக்கவும் இல்லை. அப்போ நம்ம வந்து ஒரு அமைதியான நிலையில நம்ம வந்து அமர்ந்திருக்கோம். அப்போ விழிப்பா இருக்கும். நம் நினைவுகள் எப்பொழுதுமே விழிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கு, உன்னிப்பா அது இருந்துகிட்டே இருக்கு. இது விழிப்புணர்வு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த விழிப்புணர்வுனால நமக்கு என்ன ஏற்படுது? அப்போ நமக்கு எப்படி நம்ம நினைவுகளால நம்ம எல்லோரையும் பார்க்குறோம். நம்ம கண்களை விழித்திருக்கும் போது இந்த உலகத்தை பார்க்கும்போது எல்லாவற்றையும் நம்ம பார்க்கிறோம். யார் பேசுவதும் கேட்கிறோம், யார் சொன்னாலும் அதை கேட்டு பதில் சொல்றோம். இப்படிலாம் நமக்கு நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்ப தியானத்துல நம்ம அமர்ந்திருக்கோம், நம்ம பேசல, நம்ம இந்த ரெண்டு கண்ணால நம்ம பார்க்கல. அப்போ கண்ணை மூடிக்கொண்டு இருக்கோம், ஆனா யாரையும் நம்ம பார்க்குறோம், நம்ம அருகில வந்து நிற்கிறாங்க. இப்போ இதுதானே உங்க கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, அப்ப அந்த உருவம் பொய்யா உண்மையா? தொடுதல் உணர்வு, சுவை உணர்வு, வாசனை உணர்வு, பார்வை உணர்வு, கேட்கும் உணர்வு, அதுக்கு பிறகு நமக்கு அறிவு இல்லை மனது, இதெல்லாம் இயங்குறது. இப்போ இது மட்டும் வைத்து கொண்டுதான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம். அதே போல தியானத்திலையும் இதே நிலை நமக்கு ஏற்படுது. அப்போ அங்கேயும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நமக்கு ஏற்படுது. புற நிலையில இருந்து அகநிலைக்கு நம்ம போகிறோம். அப்போ அகமா நம்ம பார்க்குறோம். அந்த அகம்ங்கிறது என்ன அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விழிப்புத்தன்மை. அந்த விழிப்புத்தன்மை அது மூன்றாவது கண் வழியாகவும் இந்த உச்சிக்கண் வழியாகவும் அது வந்து வெளியே சென்று பார்க்குது. அதன் வழியா பேசுது, அதன் வழியா கேட்குது, அதன் வழியா உணருது. இப்படி எல்லாவற்றையுமே வந்து இந்த ரெண்டு கண்களால பார்க்கறத இந்த நெற்றி கண்ணாலையும் இந்த உச்சி கண்ணாலையும் அது உணர முடியுது, பேச முடியுது. அப்போ அவர்கள் பேசுவதை இந்த உச்சிக்கண் கேட்குது, இல்லை இந்த நெற்றிக்கண் கேட்குது. இதுதான் இந்த நிலை. அப்போ உங்க புறக்கண்ணால நீங்க பார்க்கல. அப்போ அந்த உருவத்தை நீங்க வந்து கண்ணை மூடி இருக்கும்போது பார்க்குறீங்க. அப்போ அதை பார்க்கும்போது உங்களுடைய உள்தன்மை தான் பார்க்குது, உங்கள் உள்முகம் தான் பார்க்குது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாணக்கண் தான் பார்க்குது. அப்போ அந்த நாணக்கண் பார்க்கும்போது அவர்கள் பேசுவதும் உங்களுக்கு கேட்குது. அப்போ எது வழியா நீங்க கேட்குறீங்க? உங்க காது வழியா கேட்கல, ஆனா உங்களுடைய அக வழியாக நீங்க கேட்குறீங்க. அப்ப அந்த அக வழியா கேட்கிற ஒரு விஷயத்த நீங்க வந்து உணர்றீங்க. அப்ப அவங்க கேட்கறாங்கிறது உங்களுக்கு தெரியுது, உங்க அறிவுக்கு தெரியுது. அதே நேரங்களில் நீங்களும் அவர்கள் கேட்பதற்கு நீங்களும் பதில் சொல்றீங்க. வேண்டும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பதில் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றாங்க, இல்லை ஏதோ ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்ப நீங்க வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை எனக்கு வேணும்னு சொல்லுவீங்க. மேக்சிமம் வந்து வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாம் மிக உயர்ந்த பொருளா இருப்பதாக அவர்கள் நினைக்கிறாங்க. நீங்க ஒரு பயந்த நிலையில நீங்க திரும்பியும் மீண்டும் இந்த புற நினைவுக்கு வரீங்க. அப்போ அக நினைவிலிருந்து புற நினைவுக்கு வரீங்க. இப்போ இந்த புற நினைவுகள் வந்து விழிப்பு நிலை உள்ளது. ஆனா அக நினைவுங்கிறது ஒரு ஆழமானது, அது அந்த ஆழமான நினைவுகள் இந்த தியானத்தின் மூலியமாக அந்த உருவங்களை நீங்க பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த அக நினைவு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு தெரியுது. அப்ப அந்த அக நினைவு வழியாக உங்களுக்கு ஒரு முறை அந்த உருவத்தை பார்க்கும்போது உங்கள் நினைவுல இருந்துகிட்டே இருக்கு. அவர்கள் பேசுவதோ உங்களுக்கு நினைவுல இருக்கு, நீங்க பேசுவதும் உங்களுக்கு நினைவு இருக்கு, உங்களுடைய எண்ணங்களும் அங்க நினைவுகள் இருக்கு. இவைகளெல்லாம் உண்மையான தன்மையை குறிக்குது. இந்த அக நினைவு அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமானது. இந்த அக நினைவு வழியாக நாம ஒவ்வொன்றையாவும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க நினைக்கலாம், இந்த மாதிரி வந்து என்னிடத்துல வந்து ஒரு உருவம் தோன்றுச்சு, இந்த மாதிரி இந்த உருவங்களை நான் பார்த்தேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஆனா அவர்களோட நம்ம வந்து பயணிக்க முடியாது, அந்த நிலையிலேயே நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய தியானம் செய்கின்ற பொழுது இந்த தியானத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்திற்காக நம்ம போகணும். நாம வந்து அவர்கிட்ட பேசுறதுலயே நம்ம கவனங்கள் இருக்கக்கூடாது. அப்படி நம்ம அவங்க பேசுறதுலையும் அவர்களிடத்துல கிடைக்கக்கூடிய பொருளை நம்ம வாங்கி கொண்ட பொழுது அது வந்து பயனற்றது. அப்ப நம்ம அவர்களிடத்துல தொடர்பு ஏற்படுத்திக்கிறோம். அப்ப அவர்களிடத்துல தொடர்பு ஏற்படுத்தி கொள்கின்ற பொழுது அவருக்குள்ள இருக்கக்கூடிய சித்துக்கள் நமக்கு ஏற்படலாம். அவர்னால நமக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். அது வந்து புற வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களா இருக்கலாம். அது நிறைய நமக்கு நன்மைகள் கூட நமக்கு ஏற்படலாம். ஆனா இதோட நின்று விட முடியுமா அப்படின்னா நிற்கக்கூடாது, அதையும் கடந்து செல்ல வேண்டும். உண்மையான அந்த நாணம் அப்படிங்கிறது இதை கடந்து செல்ல வேண்டும். இதை கடந்து சென்றால் மட்டும்தான் இன்னும் நம்ம வந்து அகவழியாக இன்னும் பல விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும், கேட்க முடியும். அத்தனையும் நம்ம வந்து இந்த நாணத்தை அடைவதற்கான அனைத்து வழிகளும் அங்கதான் இருக்கு. சித்தர்களாகட்டும், இல்ல வந்து இந்த நல்லடியார்களா இருக்கட்டும், இல்ல தேவர்களா இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், இப்ப பலரும் வருவதற்கான வழிகள் இருக்கு. அவர்கள் உங்களிடத்துல வந்து நிற்கக்கூடிய நிலைகள் இருக்குது. காரணம் என்னவென்றால், நீங்கள் நல்ல ஆத்மாவாக இருப்பதனால, உங்களுடைய ஆத்மா வெளிப்படுவதனால அந்த நிலையில தான் உங்களை கவனிக்கிறாங்க. உங்க ஆத்மா எப்பொழுதெல்லாம் வந்து வெளிப்படுதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் வந்து உங்க அருகாமையில நின்று உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். அவர்களை விட நீங்க மேன்மையானவர்கள், அவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்கள். அவர்கள் உங்களுடைய நிலையை அவர்கள் எட்ட முடியாமல் அவர்கள் மரணித்தவர்கள். திரும்பவும் நான் இந்த பிறவியை எடுக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். உங்கள் எண்ணங்களோடு தொடர்பு கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் நல்லவர்கள், சிறப்பானதாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அவைகள் பயனற்றது. உங்கள் வாழ்க்கைக்கு உதவலாமே தவிர உங்கள் நாணத்திற்கு அவைகள் உதவ முடியாது. இந்த நெற்றிக்கண் வழியாகவும் இந்த உச்சிக்கண் வழியாகவும் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு உருவங்களை பார்க்கும் வழிகள் இதில் இருக்கிறது. அதை போன்ற ஒரு உலகத்தில் இருந்துவிடக்கூடாது, இதையும் கடந்து செல்ல வேண்டும் என்பது பல சித்துக்கள் கிடைத்ததாக பலரும் சித்தர்களாக இன்று உலா வருகிறார்கள். இப்படிப்பட்ட உருவங்களை நான் பார்த்தேன். இந்த நிலையை அடைவதற்கு இந்த தியானங்களை செய்து நீங்கள் இதையும் கடந்து செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம்.